Senthuram T V நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாட்டி நம்ம வந்து புரட்டாசி மாச பதிவுகளை பார்ப்போம். புரட்டாசி மாசம், புரட்டாசி மாதம் வைக்கிற அந்த நாளே விசேஷமான நாளாக தான் இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு தான் நமக்கு இந்த புரட்டாசி ஆரம்பம். புரட்டாசி மாத பௌர்ணமி என்னாலே விசேஷம்தான். ஏன் அப்படின்னா இது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமா நம்ம கொண்டாடுறோம். இது அனைவருக்குமே தெரியும். இந்த புரட்டாசியில் வரக்கூடிய ஐந்து வாரங்களும் பெருமாளுக்கு உடையது. அவரவர் இல்லத்தில் பெருமாள் வசிக்கக்கூடிய ஒரு அம்சமா எல்லாருமே கருதுறோம். இருப்ப இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க அப்படின்லாம் பெருமாளுக்கு கிடையாது. இந்த பெருமாள் விரதம் அப்படின்னு சொல்றதே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நான்கு வாரம் அல்லது ஐந்து வாரம் வந்து வரும். இந்த நாளில் நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, காலையில் நம்ம வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா, அது மகாலட்சுமியோட இருந்தாலும் சரி, வெறும் நம்ம பெருமாளோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெருமாள் அப்படின்னு நீங்கள் எந்த படத்தை வச்சு பூஜை பண்ணுறீங்களோ அந்த படத்தை சுத்தம் பண்ணி குங்குமம் மஞ்சளிட்டு, அவருக்கு துளசி என்ன ரொம்ப பிடிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். பெருமாளுக்கு ரொம்ப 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 பிடிச்சது துளசி மாலை தான். அந்த துளசி மாலை அல்லது துளசி வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு சாத்தி, அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன முடியுமோ ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு பால் பால் வச்சாலும் சரிதான். இல்லை நல்லா எனக்கு செய்யணும் அப்படின்னா நம்ம பெருமாளுக்கு வந்து ஐந்து வகையான உணவுகள் படைப்பது நம்ம பாரம்பரியமா இருக்கு. இந்த ஐந்து வகை உணவுகள் என்னன்னா எல்லாமே கலவை சாதம் தான். சக்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், புளி சாதம், அதுக்கப்புறமா தேங்காய் சாதம் ஏதாச்சும் கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஐந்து வகையான சாதங்கள், கலவை சாதங்கள் படைப்பது நம்மளுடைய பாரம்பரியம். இந்த ஐந்து சாதமே நம்மளால படைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் அல்லது ஒரு தேங்காய் சாதம் அல்லது ஒரு லெமன் சாதம், புளி சாதம், உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அப்படி வச்சு நீங்க கும்பிடலாம். வசதி இல்லாதவர்கள், வசதி இருக்கிறவர்கள், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் பெருமாள் பார்க்கல.
முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு பாலை வச்சு கும்பிட்டாலும் அவர் ஏத்துக்கிறார். அவருக்கு தேவையில்லை நம்மளுடைய மனசு மட்டும்தான். நம்ம தூய்மையான மனசுல அவரை நினைச்சோம்னா கட்டாயம் பெருமாள் எல்லார் வீட்டிலையுமே புரட்டாசி மாசம் வாசம் செய்வார் அப்படின்றது ஒரு ஐதீகம் தான். அதனால தான் ஒவ்வொரு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த புரட்டாசி மாசம் பூரா வந்து விரதம் இருப்பது தான் சிறப்பு. சில வீடுங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் இப்படி நான்கு ஐந்து என்று தழுக அப்படின்றது போடுவாங்க. அதை போட்டுட்டு பல பேர் வந்து, அதாவது நான்வெஜ் பிரியர்கள் இதை போட்டுட்டு நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சிலரும் இருக்காங்க. இல்லை புரட்டாசி மாதம் பூராவே நாங்கள் விரதம் இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. எது இருந்தாலும் நீங்கள் மூணு வாரம் பொறுத்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா கூட இருந்தா கூட இந்த பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த புரட்டாசி மாசத்துல ஐந்து வாரமே நீங்க பண்ணணும். ஒரு வாரம் ஒரு சாதம் வச்சும் பண்ணலாம். இந்த தளிகை போடும்போது மட்டும் அஞ்சு சாதம் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை மூணு சாதம் வச்சு கூட நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். ஆனா கட்டாயம் இந்த ஐந்து வாரமுமே பெருமாள் போட்டோவை வச்சு சனிக்கிழமை துளசி மாலையை சாத்தி நீங்க வழிபடுவது உங்க இல்லத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு தான் இருப்பீங்கன்னா அதுல ஒன்றும் பெரிய மாற்றமெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு இந்த புரட்டாசி மாச விரதம் அப்படின்றதே ஒரு பெரிய விசேஷம்தான். பண கஷ்டம், மன கஷ்டம் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த புரட்டாசி மாச விரதத்தை நாம எல்லாருமே கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம்தான். அதனால கட்டாயம் இதை நீங்க செய்யுங்க.